வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி ஜிஆர் ப்ரொமோட்டர்ஸ் மூலமாக பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி டோட்டல் ஏரியா 8 ஏக்கர். 8 ஏக்கர் இளம் தென்னை. இப்போ தான் தென்னை வச்சுருக்குறாங்க. ஊடு பயிரை வாழை போட்டிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னா குடிமங்கலம் தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே 6 கிலோமீட்டர் வரணும். அதே போல் பூளவாடி தாராபுரம் மெயின் ரோட்லேருந்து உள்ளே 4 கிலோமீட்டர் வரணும். நல்ல அருமையான பக்காவான பூமி, நல்ல தண்ணி சௌகரியம் இருக்கக்கூடிய இடம். டோட்டல் ஏரியா 8 ஏக்கர். இதில் என்ன இருக்குன்னா 2 கிணறு, ஒரு போர்வெல், 3 ஃப்ரீ சர்வீஸ் வந்து 3 சர்வீஸ் இருக்குது. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் ஒன்று இருக்குது. ஊடு பயிரை வாழை போட்டிருக்காங்க. நல்ல தண்ணி சௌகரியம். இதுதான் கிணறு. தண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும் கிணத்துல எந்த அளவுக்கு தண்ணி இருக்குன்னு பாருங்கள். இந்த வறட்சியிலையும் நல்ல சரியான தண்ணி, போரில் வந்து நல்ல தண்ணி இருக்குது. டோட்டல் ஏரியா 8 ஏக்கர். இளம் தென்னை. வாழையெல்லாம் ஈல்டு முடிஞ்சுது, அதனால் வந்து வாழையெல்லாம் வெட்ட போகிறாங்க. தென்னை புல்லை வந்து இப்போ தான் இந்த ஸ்டேஜில் இருக்குது. ஒரு 10 மாதம் இருக்குங்க நடவு போட்டு. இந்த ப்ராப்பர்ட்டியோட விலை ஒரு ஏக்கர் 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். பக்காவாக ஃபென்சிங் ஃபுல்லாகவே 8 ஏக்கருக்கு பக்காவாக ஃபென்சிங்கு, வாஸ்து பிரகாரம் ஜலமூலையில் கிணறு, தடம் எல்லாமே உங்களுக்கு கேட் போட்டு பக்காவாக தடமெல்லாம் பக்காவாக இருக்குது. ஒரு ஏக்கர் 37 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தான். கம்ப்ளீட்டாக ட்ரிப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. நல்ல அருமையான பூமி. 3 சர்வீஸ் ஃப்ரீ சர்வீஸ் இருக்குது. இந்த ப்ராப்பர்ட்டி யாருக்காவது தேவைப்படுதுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9976805723. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.